அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி பச்சை அரிசி வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் அல்வாக்களின்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சை அரிசி நான் எடுத்திருக்கேன், முக்கால் படி எடுத்திருக்கேன்ப்பா. முக்கால் படி எடுத்து இது இப்போ நான் அளவு தண்ணியோடு வைக்கணும் இல்லைங்களா, அதனால் இதுக்கு அளந்து தான் நம்ம எடுக்கணும், பொதுவாக எடுக்க முடியாது. இதில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம பாத்திரத்தை சூடு பண்ணி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கலாம். அடி பிடிக்கவும் கூடாது, டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் மாறிடும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது புழுங்கல் அரிசியில் கூட செய்கிறாங்க. இது புழுங்கல் அரிசியில் செய்யும்போது இன்னும் ப்ரௌனிஷ் ஆகும். இது பச்சை அரிசியங்காட்டி ஓரளவுக்கு தான் ப்ரௌனிஷ் ஆகும் வறுத்தாலும். இப்போது வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா கொரு கொருன்னு ரவை மாதிரி லெவலில் வச்சு நம்ம ப்ரௌன் பொடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அந்த அரிசி வறுத்ததை. இப்போ பெரிய பாத்திரம் வச்சு நான் முக்கால் கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி தான் நம்ம ஊற்ற போகிறோம். நான் முக்கால் படி அரிசி போட்டிருக்கிறதுக்கு நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேன். இந்த வெல்லத்தை பாவாக காய்ச்சணுன்னாலும் அவசியம் இல்லை. இது நம்ம சும்மா அப்படி தண்ணியில் அந்த கரைச்சி விட்டுட்டா போதும். ஃபுல்லாக எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் போடும்போது அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பொங்கல் டேஸ்ட்லேயே இருக்கும், செம்மையாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. ஏன்னா வெல்லத்தில் கல் மண் ஒரு மாதிரி குப்பைங்கெல்லாம் இருக்குது. அதனால் இதையெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாத்திரத்தை வச்சுட்டேன் மறுபடியும் கழுவிட்டு. அதுக்கப்புறம் நான் ஃபில்ட்ரு பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஏலக்காய் மட்டும் உள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்மெல்லோடு இன்னும் ஜீராவோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. அதனால் நாம் இப்போ அரிசி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை பாதி போட்டு ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இது கட்டி கட்டியாக பிடிக்கக்கூடாது. கட்டி கட்டியாக இருந்ததுன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் மையாக கலந்து விட்டுறணும் எல்லாத்தையுமே ஒன்றா. நான் ரெண்டு தரமாக போட்டு கலக்கிறேன். ஏன்னா நானே தான் வீடியோ பிடிக்கிறேன், அதனால் என்னோடய ஒரே கையில் தான் எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. அதனால் இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் அது அப்படியே நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. அரிசியும் ஓரளவுக்கு வெந்துடணும். ஆல்ரெடி நம்ம இதை வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இப்போது நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து இப்போ அதுக்குள்ளே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா நான் அந்த தேங்காவை வந்து நல்லா சொரகி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆ அதுக்கப்புறம் அது வெந்துட்டு இருக்கட்டும் ஒரு மூலையில். இதுக்கப்புறம் நம்ம நெய் போட்டு டேட்ஸ் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். டேட்ஸும் முந்திரியும் நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லாவே வறுந்து வந்துடட்டும். ஒரு ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு, போதும். இதுக்கு மேலே வைக்க வேணால், கரிஞ்சிரும். இதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். வெந்துருச்சு. அந்த ஸ்வீட் நம்ம செஞ்சு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்திலே போட்டுடலாம் அதையும். இதுக்கப்புறம் நான் பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாமும் நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு பன்னெண்டு பாதாம் எடுத்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் இஞ்சி வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலக்கி விட்டுட்டே இருப்போம். அப்போது ஓரளவுக்கு எல்லாமே வெந்து வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வெந்து வந்துருச்சு. செம்மையாக டேஸ்டியாக சூப்பரான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.